Hi South FDFS viewers, Ajith நடிப்பில் அடுத்து வெளிவர இருக்கக்கூடிய படம் வேகம். இந்த படம் அஜித்துடைய 57வது படம். இந்த படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக காஜல் அகர்வால், அக்ஷரா ஹாசன் நடிச்சிருக்காங்க. அனிருத் இசையமைக்கிற இந்த படத்தை வீரம், வேதாளம் போன்ற மாபெரும் வெற்றி படங்களை இயக்கிய சிவா இயக்குறாரு. வேகம் வர்ற ஆகஸ்ட் 10ஆம் தேதி உலகம் முழுவதும் மிக பிரம்மாண்ட முறையில் ரிலீஸ் ஆக இருக்குது. அதனால் இந்த படத்தை கொண்டாடுவதற்காக ajith ரசிகர்கள் அஜித்திற்காக ஃப்ளக்ஸ் மற்றும் அஜித்துடைய உருவ சிலையை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயத்தில் கேரளாவில் ajith ரசிகர்கள் ஒருபடி மேலே போய் வேகம் படம் ரிலீஸ் ஆவதற்கு ஒரு மாதத்துக்கு முன்னதாகவே வேகம் படத்தை கேரளாவில் வாங்கி வெளியிடக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டரை வச்சு வேகம் படத்துடைய ஃபேன்ஸ் ஷோ டிக்கெட்டை லான்ச் பண்ணிட்டாங்க. இது மாதிரியான விஷயங்களை கேரளாவில் இதற்கு முன்ன எந்த ஒரு தமிழ் நடிகருக்கும் அவருடைய ரசிகர்கள் பண்ணதில்லை. இதனால கேரளாவை விஜயுடைய கோட்டைன்னு சொல்ற vijay ரசிகர்களை ajith ரசிகர்களின் இது மாதிரியான செயல்கள் பீதியடைய வச்சிருக்கு. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்களை அறிவதற்கு எங்களது சவுத் FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.